அர்ப்பணம் என்பது பல நிலைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. என்னிடமுள்ள முழுதையும் அர்ப்பணிப்பது, அதிலும் ஒரு படி நிலை மேன்மையான ஒரு அர்ப்பணம் உள்ளது. அதாவது நான் அர்ப்பணித்துள்ளேன், நான் முற்றான ஒரு துறவியாகியுள்ளேன், நான் நேர்மையாகி நான் நேர்மையானவன் என்கின்ற அந்த உணர்வையும் அர்ப்பணிக்கின்ற ஒரு நிலை. அதாவது நான் நல்லம், நான் தூய்மையானால், நான் உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளாள் என்கின்ற அந்த உணர்வையும் அர்ப்பணிப்பது அர்ப்பணிப்பின் மகோன்னதமான நிலை. அதிலும் பிரம்மபாபா வெற்றியீட்டினார். அதனால்தான் அவருக்கு எந்த காலத்திலுமே பாரமாக வேண்டியதோ அல்லது திடீரெண்டா போல அதிர்ச்சி அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு உருவாகவில்லை. ஏமாற்றமும் அவருடைய வாழ்க்கையில் எதுவும் நிகழ்ந்ததில்லை. ஏனென்றால் தான் செய்த நல்ல விடயங்களையும் கூட அவர் அர்ப்பணித்து விட்டார். ஆனால் நாங்கள் நேர்மையாக இருக்கின்றோம், ஸ்ரீமத்தை கடைபிடிக்கின்றோம், பாபா சொல்கிறபடி சேவை அனைத்துமே செய்கின்றோம். இருந்தாலும் சில இடங்களில் நாங்கள் அதிர்ச்சி அடைகிறோம், சில இடங்களில் பாரமாகுகிறோம், சில இடங்களில் பாரிய அளவில் ஏமாற்றத்தை உணர்கிறோம். நான் எவ்வளவெல்லாம் செய்தும் கடைசியாக என்ன புரிந்து கொள்ளவில்லையே, எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் பெரும்பான்மையான நேரம் தள்ளப்படுகின்றோம். இதற்கு பிரதானமான காரணம் நான் நல்லவர், நான் நேர்மையானவர், நான் சேவை செய்துள்ளேன் என்ற நல்ல உணர்வை அர்ப்பணிக்காமல் இருப்பதே தான். பாபா செய்த மாதிரி இந்த நல்ல உணர்வுகளை நான் அர்ப்பணித்தேனாக இருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் மேற்குறிப்பிட்டவாறு எந்த விதமான எதிர்மறையான விளைவையும் நான் ஒருபோதும் உணரமாட்டேன். இப்பொழுது அந்த எதிர்மறையான விளைவிலிருந்தே நான் எண்ணத்தை இன்னமும் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாத இடத்தில் பிரம்ம பாபா வேற, அவருடைய வாழ்க்கை வேற, நான் வேற, என்னுடைய வாழ்க்கை வேற என்ற ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விடுவேன்.
பிரம்ம பாபா வேறு அல்ல, என்னுடைய வாழ்க்கையும் வேறு அல்ல. நான் பிரம்மாவைப் போல் என்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அவர் பெற்ற பெறுபேறுகளையும் நான் பெற வேண்டும். இதுதான் சிவபாபா எங்களுக்கு அறிவி அறிவுறுத்தியுள்ள முக்கியமான விடயம். நான் பாபாவை பின்பற்ற வேண்டும். ஆனால் மாயை எந்த சிறிய இடம் தனக்கு விடப்படுமா என்று பார்த்து கொண்டிருக்கும். அதுவும் இந்த உன்னதமான இலக்கை நோக்கி பயணிக்கின்ற இந்த பாதையில் நிச்சயமாக மாயை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கும். ஆனால் நான் மாயைக்கான எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் விடக்கூடாது. நான் நல்லம் என்கின்ற ஒரு உணர்வில் வரும் இந்த ஆணவமும் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அப்பொழுது பாபா பெற்ற பெறுபேறு எனக்கு மிக சுலபமாக மாறிவிடும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।